வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமையும், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என்று மக்கள் முடிவு செய்துவிட்டனர் என கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறில் அதிமுக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட சார்பில் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கயத்தாறு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வண்டானம் கருப்பசாமி, கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், கோவில்பட்டி நகர செயலாளர் விஜயபாண்டியன் ஆகியோர் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
இல்லை, எங்கெங்கும் தமிழர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வருகின்றோம். ஏன்னு சொன்னால் எத்தனையோ தலைவர்கள் நாட்டிலே பிறப்பது உண்டு, மறைவது உண்டு, அது இயற்கை. அப்படி மறைந்த தலைவர்களில் மறைந்த பிறகும் போற்றப்படக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் ஒரு சில தலைவர்கள் தான் நினைவில வைத்து போற்றப்படுவார்கள். அப்படி இன்றைக்கும் நினைவில, இன்றைக்கு மட்டுமல்ல, தமிழன் கடைசி தமிழன் உலகத்திலே உள்ளவரை போற்றப்படுகின்ற தலைவர்கள் யார் என்று சொன்னால் மூன்று எழுத்து சொல்லுக்கு மந்திரத்துக்கு சொந்தக்காரர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஏன்னு சொன்னால் அண்ணா என்ற ஒரு தலைவர் பிறந்திருக்காவிட்டால் இன்றைக்கு தமிழகம் இல்லை, தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் இல்லை, தமிழ் இனம் இல்லை, தமிழனுக்கு உண்டான மரியாதை இல்லை, தமிழனுக்கு தன்மானம் இல்லாமல் போயிருக்கு. அப்படிப்பட்ட மகத்தான மக்கள் தலைவனாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்தார்கள். அதற்கு பிறகு அத்தகைய பெருமைக்குரிய தலைவர் யார் என்று சொன்னால் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், புரட்சி தலைவர், குடியிருந்த மக்களின் உள்ளங்களிலே குடியிருந்த கோயிலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பிறகு அதே மூன்றெழுத்துக்கு சொந்தக்காரர் யார் என்று சொன்னால் மக்களால், தமிழ்நாட்டு மக்கள் எந்த குழந்தையும், குழந்தை மட்டும் இல்லை, மனித இனம் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த ஜீவராசி பிறந்தாலும் முதல்ல அது கூப்பிடுறது அம்மானு தான் கூப்பிடும். ஆக அம்மா என்று அழைக்கப்படுகின்றது என்று சொன்னால் அது இயற்கை நீதி. அந்த நீதிக்கு, அந்த சொந்தத்திற்கு, அந்த பெயருக்கு சொந்தக்காரராக வழங்கி வாழ்ந்தவர் யார் என்று சொன்னால் மறைந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான். அம்மா என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகின்றாரோ அதே போல புரட்சி தலைவருக்கு இன்சியில ஒரு பேர், பேரை முழுசும் இல்லை, இன்சியில மட்டும் பேர் கொண்டவர்னா உலகத்திலே ஒருத்தர் தான், அது எம்ஜிஆர் தான். இந்த ஒருவர் தான், வேற யாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. இன்னைக்கு எத்தனை பேர் எம்ஜிஆர் ஆகலாம்னு நினைக்காங்க, அது வாய்ப்பே இல்லை. எத்தனை பேர் எம்ஜிஆர் ஆகணும்னு நினைச்சாங்க, நினைச்சு பார்த்தாங்க, எங்கேயும் தமிழ்நாட்டில் ஒரு நாள் வரல. புலியை பார்த்து பூனை சூடு போட்டாப்புல பூனை புலி ஆயிருமா? ஆகாது. ஆக எம்ஜிஆர் என்று சொன்னால் ஒருத்தர் தான். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு நாம் பெருமை சேர்க்க வேண்டும். 1947ல நம்ம நாடு சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்சது 20 வருஷம் காங்கிரஸ் தான். காங்கிரஸோட வேறு பேச்சு மூச்சே இல்லை. அப்படிப்பட்ட காலத்தில் ஒரே கருத்து மக்கள்கிட்ட, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது காங்கிரஸ். கண்ணை மூடிக்கிட்டு ரெட்டை கால சின்னம் தான். ஒரே கண்ணை மூடிக்கிட்டு அன்னைக்கு காங்கிரஸ்னா காங்கிரஸ் தவிர யாருக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்னு இருந்த காலம். ஆனால் காங்கிரஸ்ல என்ன ஆச்சு, மிட்டாதார்கள், மிராசார்கள், ஜமீன்தார்கள், பண்ணையார்கள் தான் எம்எல்ஏ ஆக முடியும், அமைச்சராக முடியும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் ஒரு சாமானியனும் சரித்திரமாகலாம், சரித்திர கோட்டைக்கு செல்லலாம், கொடி கட்டுகின்ற தொண்டனும் கோட்டைக்கு செல்லலாம் என்ற வரலாற்றை உருவாக்கியவர் தமிழகத்திலே, தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலே உருவாக்கியவர் என்று சொன்னால் அந்த பெயருக்கு பெருமைக்குரியவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர். அதனால்தான் அண்ணா வழியில் வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் ஆரம்பித்த கட்சி, ஒருத்தர் சொந்த காசுல சூனியம் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல இந்த கருணாநிதிக்கு என்னன்னா சொந்த காசுல சூனியம் வச்ச மாதிரி. அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. உங்களுக்கு பிடிச்ச பீடை விளைச்சின்னு வைங்க, இனிமேல் நீங்களா ஒரு கட்சி ஆரம்பிக்க, நாங்களா சேர்ந்து உங்களுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி மக்களாக சேர்ந்து மக்களால் துவங்கப்பட்ட இயக்கம் தான் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்திலே நம்பர் 1 இயக்கம் என்று இன்றைக்கும் அல்ல என்றைக்கும் சொல்லப்படுகின்ற இயக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயக்கம் ஒரே இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த கட்சியை ஆரம்பிச்சார் புரட்சி தலைவர். அந்த ஆரம்பிக்கும் போது என்ன நடந்துச்சு, பேர் வச்சார். யாராவது உலகத்துல தான் தலைவனாக ஏற்றுக்கொண்டவருடைய பேரை கட்சியில வச்சிருக்காங்களா? இந்த கட்சியை பேரை பாருங்க, அண்ணா திமுக. சூரியனாக இன்னைக்கு வெயிலும் கிளைமேட் அப்படி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அண்ணா திமுக கூட்டம் ஒன்னு பாருங்க, ஊட்டி கொடைக்கானல் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குங்க. கிளைமேட் இருக்கின்ற சூரியன் உதய போது இதே போல குளிர்ச்சியான இன்னைக்கு மக்களுக்கு எப்படி சூழ்நிலை இருக்கோ இதே மாதிரி சூழ்நிலை மாறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு நல்ல மக்களாட்சி மலரக்கூடிய காலமாக 2026 தேர்தல் இருக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. 54 வருஷத்துல 33 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரே இயக்கம் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட. ஏன் மக்களுக்கு செஞ்சாதானே திரும்பி ஓட்டு போடுவாங்க. அப்படி தேர்ந்தெடுத்தாங்க. புரட்சி தலைவர் கண்ணை மூடுகின்ற வரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் எவனாலையும் எட்டியே பார்க்க முடியல. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை ஆட்சிக்கு போகணுங்கிறது இல்லை, கோட்டை பக்கமே போக முடியாமல் அவர் மறைந்து கண்ணை மூடுகின்ற வரை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் கருணாநிதி எத்தனையோ குட்டிக்கரணம் போட்டு பார்த்தார், கோட்டையே நினைச்சே பார்க்க முடியாது. அதை தாண்டி தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும். அதே போல புரட்சி தலைவர் போல புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 16 ஆண்டு காலம் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்க்கையில மட்டும் சொல்லிலே மட்டுமல்ல வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டியவர். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்து முடிந்த தெய்வீக திருமகன் அவர்கள் எப்படி தனக்கென ஒரு குடும்பம் அமைத்துக் கொள்ளாமல் மக்களுக்காக வாழ்ந்தார்களோ அதற்கு அடுத்தபடியாக வாழ்ந்தவர்கள்னா புரட்சி தலைவர் அம்மா. இந்த கருணாநிதி அப்படித்தான், இன்னைக்குள்ள முதலமைச்சர் அப்படித்தான், துணை இதுல வேற துணை முதலமைச்சர், குட்டி முதலமைச்சர். இப்படி அவங்க குடும்பத்துக்கு பதவி கொடுக்கின்ற கட்சி திமுக. அது நடைமுறையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எம்பி யாரு நமக்கு இங்க நாட்டில் திமுக அத்தையை போச்சு. திமுக காரங்க இதோட மானம் அவங்களுக்கு தேவையில்லை. மானம் கெட்டு தான் திமுக இருக்காங்க. ஏன்னா திமுக இங்க ஆளே இல்லையா, அங்க எம்பி அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி பதவிகளை பட்டா போடுகின்ற கட்சி திமுக. புரட்சித் தலைவர் அம்மா என்ற மாபெரும் மக்கள் சக்தி, உலகத்திலேயே ஒரு ஆண்மைமிக்க முதலமைச்சர், ராணுவ கட்டுப்பாடோடு இயக்கத்தை மட்டுமல்ல ஆட்சியை வைத்திருந்த ஒரே முதலமைச்சர் அம்மா, இதே புரட்சி தலைவர் அம்மா. 2014 தன்னந்தனியே எந்த கூட்டணியும் வேண்டாம்னு சொல்லி சேலை கட்டி சிங்கமாக 234 தொகுதியிலையும் அந்த ஆண்மை இன்னைக்கு யாருக்கு இருக்கு? இன்னைக்கு ஆட்சியில் உள்ளவங்க நின்று பார்க்கட்டுமா? அம்மா மாதிரி 234 தொகுதியில இன்னைக்கு உள்ள ஆட்சி நிக்க முடியுமா? நில்லுங்க பார்ப்போம். நீங்க நின்னா நாங்களும் தனியா நிக்க தயார். தனியாக நின்று ஒரு ஆட்சியை பிடித்த வரலாறை ஒன்று உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ஆனால் ஒரு தாயாக, தமிழகத்தின் தலைமகளாக, அம்மா என்று மக்களால் அழைக்கப்படுகின்ற அத்தனை பேர்களுக்கும் அம்மாவாக இருந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அந்த சிந்தனையில வைத்த திட்டம் தான் தாலிக்கு தங்கம் திட்டமும் திருமண உதவித்தொகை. இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் கொடுக்கலையா? இன்னைக்கு அதை நிப்பாட்டாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியில மு.க. ஸ்டாலின் வந்து செஞ்ச சாதனைன்னா தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிப்பாட்டாங்க. அதுக்கு நம்ம ஊர் அமைச்சர் தான் அந்த இலாக்காவுக்கு பொறுப்பு. சொன்ன திட்டங்களை செய்கின்ற ஒரே ஆட்சின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். ஏமாற்றுக்கார ஆட்சின்னா திமுக தான். அதே மாதிரி எடப்பாடியார் அரை பவுன் ஒரு பவுன் ஆக்கினாரு. 7.5% இடஒதுக்கீடு நீட்டை ஒழிச்சிருவோம் இவங்க தேர்தலில். இதெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, பிறகு கொடுத்தாங்க. தேர்தல் நின்னேன். அப்ப சொன்னேன், இந்த வட்டம் நான் திரும்ப ஜெயிச்சா நிச்சயமா அம்மா அவர்கள் முதலமைச்சராக வருவாங்க. வந்த உடனே கோவில்பட்டியை பிரித்து கயத்தாறு தலைவர் கொண்டு ஒரு தாலுகா கொண்டு வருவோம்னு சொல்லி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டால் நீங்களும் ஜெயிக்க வச்சீங்க. நீங்க ஜெயிக்க வச்சது மட்டும் இல்லை, அம்மா என்னை அமைச்சராக்கினாங்க. நம்ம கரிசல்காட்டு பகுதி மண்ணுக்கு முதல் முதல் அது புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். ஆனால் 3 வருஷம் கழிச்சா கொடுப்பாங்க. ஒரு ஆட்சி வந்தா ஒரு 500 ரூபா 1000 ரூபான்னா மறு மாசமா கொடுத்தாங்களே. இப்படி திட்டங்களை ஏமாத்தி அதே போல 2006 கருணாநிதி அவரோட ஆட்சிக்கு வந்தார் திமுக தலைவர். எப்படி வந்தார்? ஆட்சிக்கு நாங்கள் வந்தோடனே 2 ஏக்கர் நிலம் தருவோம்னாரு. அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டாங்க. கடைசியில் 6 வருஷம் அவரும் போய் சேர்ந்துட்டார். ஒரு ஆளு கூட 2 ஏக்கரில் 2 சென்ட் நிலம் கூட கொடுக்காம மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தாங்க மக்கள், நீ இப்படியே ஏமாத்தினா வரட்டும் காலம் வரும்லன்னு சொல்லி 2011 எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை கூட திமுக கொடுக்காமல் அம்மா அவர்களை முதலமைச்சராகி அழகு பார்த்த மக்கள் தமிழ்நாட்டு மக்கள்.